ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கராங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்துங்க கிணத்துக்கடவுலேருந்து விவேக் ஸ்கூல், விவேக் ஸ்கூல்லேருந்து 3 கிலோமீட்டருங்க. 3 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 25 அடி தடம் தந்து உங்களுக்கு இந்த 2 ஏக்கரா கொடுக்குறாங்க. சொல்லும் விலை 1.10ங்க. 1.10 சொல்கிறாங்க ஏக்கரா. 2 ஏக்கரா எடுத்துக்கலாமுங்க. சமசதுரமான பிட்டு. சருவின்னு வாக்கையில் உங்களுக்கு வடக்கு சருவாக வந்துடுங்க. தடம் 25 அடி தந்துடுறாங்க. தடத்துக்கெல்லாம் காசு கொடுக்க வேண்டியது இல்லைங்க. 2 ஏக்கரா நம்ம பியூராக கம்பல்சரி அளந்து எடுத்துக்கலாமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உள்ள லைன் கிராஸ் எதுவும் இல்லைங்க. போரு சர்வீஸு எதுவும் இல்லைங்க. பூரா பக்கத்தில் பூரா சைட்டு ஃபார்ம் சைட் போட்டுருக்குறாங்க. சொல்லும் விலை ஏக்கரா 1,10,00,000ங்க. கிணத்துக்கடவுங்க. இந்த ஏரியா இது வந்து கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுல இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 3 கிலோமீட்டர், சரியாக 3 கிலோமீட்டர் கோயம்புத்தூர் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பியூர் செம்மண் காடு. நல்லா அருமையான ஐட்டமுங்க. ஐட்டம் அருமையான ஐட்டம், மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண்ணுங்க. காடு பாருங்க, சமசதுரமாக நல்லா பிட்டுங்க, அருமையாக இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், வீடியோவில் காட்டுறா பூரா ஃபார்ம் லேண்ட் போட்டு விற்றுட்டுருக்குறாங்க. இந்த 2 ஏக்கர் எடுத்துக்கலாமுங்க. அதில் 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். கிணத்துக்கடவு ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 25 அடி தடம் தர்றாங்க. உள்ளுக்குள்ளே ஒரு கம்பமோ லைனோ எந்த கிராஸும் இல்லைங்க. நீட்டாக இருக்குது. அருமையான பூமி. கட் ரோட் ஃபேஸ்லேருந்து 25 அடி தடம் அப்படியே வந்துடுதுங்க. உள்ள காட்டுக்கு 25 அடி வருதுங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே காட்டுக்கு வந்துக்கலாமுங்க. தனி தடமாக வந்துடுங்க. அந்த 25 அடி பார்த்தீங்கன்னா கூட்டு தடமாக வராது உங்களுக்கு. அதாவது இந்த 2 ஏக்கரை யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தனி தடமாக வந்துடுங்க. இந்த 25 அடி தடம் அப்படியே தனியாக வச்சுக்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டுருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா மயிலேறிபாளையத்தில் 6.5 சென்ட் ஒன்று வீடியோ நம்ம அப்டேட் பண்ணியிருக்கிறோமுங்க. 27.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. பழைய வீடு, ஓட்டு வீடு, பூரா தேக்கில் செஞ்சதுங்க. அருமையாக இருக்கும். அந்த வீடு யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் லோடு பண்ணி விட்ருக்குறேன், பார்த்துக்குங்க. சருவு வட சருவுங்க. நன்றி, கால் பண்ணுங்கள்.